வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நைன்த்து டூ தௌசண்ட் ஃபைவ் எடிஷனில் இருக்கிற இலக்கண பார்ட், ஓகேவா? ஸோ இதில் மேக்ஸிமம் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அது வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து புக் பேக்கே சொல்லிடுறேன், ஓகேவா? ஸோ ஏன்னா இது வந்து எல்லாமே ஆல்ரெடி இருக்கிற பாயிண்ட்ஸ் தான் இருக்குது, அதனால் புக் பேக் அப்படியே பார்த்துட்டு போயிடலாம். ஓகே, மெய்யெழுத்துக்கள் டேஷ் வகையை சேர்ந்தது. ஸோ மெய்யெழுத்துக்கள் அப்படிங்கிறது முதல் எழுத்து வகையை சார்ந்தது. ஓகே, ஸோ உயிரெழுத்தும் உயிரெழுத்து பன்னெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் சேர்ந்த அந்த முப்பது எழுத்துக்கள் இல்லையா, அதுதான் முதல் எழுத்துக்கள் சொல்லுவோம். ஸோ அது ரெண்டும் சேர்ந்து நமக்கு உயிர்மெய் எழுத்துக்கள் உருவாகும். அதை தான் வந்து சார்பெழுத்து வகையில் வைப்போம், ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்னிசை அளபெடையில் டேஷ் எழுத்து அளபெடுக்கும் அப்படின்னா உயிர்மெய் எழுத்து தான் அளபெடுக்கும். இது நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ கெடுப்பதும் இல்லை எடுப்பதும் அந்த மாதிரி, ஓகேவா? அந்த கெடுப்பதும், ஸோ இப்படி இந்த தூ அளபெடுத்து அதுக்கு இணையாக ஒரு உயிரெழுத்து அப்படிங்கிறது வரும். இது நமக்கு தெரிஞ்சது. ஸோ இசை நிறை அளபெடையில் அளபெடுத்தல் நடைபெறாவிடில் யாப்பிலக்கணம் என்ன ஆகும்னு கேட்குறாங்க. ஸோ இசை நிறை அளபெடையை பொறுத்த வரைக்கும் அது அளபெடுக்கலைன்னா கூட அதில் எந்த பிழையும் இருக்காது. ஆனால் அதுவே செய்யுளிசை அளபெடை. ஸோ செய்யுளிசை அளபெடைக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அந்த செய்யுளிசை அளபெடை பார்த்தீங்க அப்படின்னா ஓசை குறையிறனால தான் அது வந்து அளபெடுக்குது. ஸோ அந்த ஓசை குறையிறனால அது இன்னும் அந்த ஓசையை சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அளபெடுத்தல் நடைபெற்று, இப்போ ஓ ஒதல் அப்படிங்கிறது ஓ ஒதல், ஸோ இது வந்து அளபெடுத்து வரும், ஓகேவா? அப்படி அளவெடுக்கிறனால தான் அந்த இனிய ஓசை அப்படிங்கிறது நிறைவு பெறும். அதனால் அங்கே அளபெடுத்தல் நடைபெறாட்டி பிழை ஏற்படும். ஆனால் இசை நிறை அளபெடையை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் ஆல்ரெடி அது நல்லா தான் இருக்கும் அதோட ஓசை, இன்னும் அதோட ஓசையை மெருகூட்டுறதுக்காக மட்டும்தான் அந்த அளபெடுத்தல் அப்படிங்கிறது நடைபெறும். ஸோ இசை நிறை அளபெடையை பொறுத்த வரைக்கும் அளபெடுத்தல் நடைபெறாவிட்டாலும் யாப்பிலக்கணம் பிழையாது. அடுத்தது பெயர் சொல்லை வினைச்சொல்லாக மாற்றுவது என்ன அளபெடைன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னிசை அளபெடை, ஓகேவா? ஸோ இப்போ வந்து அதில் வந்து நம்ம ஈ அப்படிங்கிற ஒரு எழுத்தை வந்து சேர்ப்போம். நான் நான் இப்போ வந்து நான் ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்கன்னா ஸோ தளியி அப்படின்னு எடுக்கலாம். இப்போ தளி அப்படின்னு மட்டும் இருக்கிறத தளியி அப்படின்னு சொல்லி எடுப்போம், ஓகேவா? அப்போ ஒரு பெயர் சொல் வந்து வினைச்சொல்லாக மாற்றுறது எதுனா இன்னிசை அளபெடை, ஓகே ஃபைன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆயுத எழுத்து அளபெடுப்பது. ஸோ ஆயுத எழுத்து அளபெடுப்பது என்னன்னா, ஓகே சாரி, இது வந்து ஐ மீன் இன்னிசையில் சொல்லிசை அளபடை, ஓகேவா? மாற்றி சொல்லிட்டேன், சொல்லிசை அளபடை, ஓகேவா? ஸோ மூணு அளபடைகள் இருக்குது, செய்யுளிசை அளபடை அண்ட் செய்யுளிசை அளபடைக்கு இன்னொரு அளபடை, அதோட பெயர் என்ன அப்படிங்கிறது தான் கேட்டிருந்தேன், அதை சொல்லுங்கள். அடுத்தது இசை இசை நிறை அளபடை, அடுத்தது சொல்லிசை அளபடை, ஓகேவா? மூன்று அ அலைபடை அளபடைகள் இருக்குது. அடுத்தது ஆயுத எழுத்து அளபெடுப்பது, இன்னொரு அளபடை தான் என்ன அப்படின்னா ஒற்றளபடை, ஓகேவா? ஸோ எங்கெங்கும் அப்படிங்கிறதுல இங்கு அப்படிங்கிறது ரெண்டு தடவை எடுக்கும், இது புது புக்கில் இருக்கும், ஓகே. ஸோ அதுதான் வந்து ஒற்றளபடை. இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் இதுதான் உயிர் நெடில் எழுத்துக்கள் டேஷ் பிறக்கின்றன அப்படின்னா கழுத்திலிருந்து. ஸோ உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மெய் எல்லாமே வல்லின எழுத்துக்கள் ஆகட்டும். ஸோ உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் ப்ளஸ் வல்லின எழுத்துக்கள் எல்லாமே கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கக்கூடியது. மார்பை இடமாக கொண்டு பிறக்கும் எழுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வல்லின எழுத்துக்கள். ஓகேவா? ஸோ இருங்க, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உயிர் நெடில் எழுத்துக்கள். ஸோ உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் இங்கே இருக்கு பாருங்க. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மெய்யெழுத்துக்களுள் இடையின எழுத்துக்கள் ஆறும் கழுத்தினின்று பிறக்கின்றன, மெல்லின எழுத்துக்கள் ஆறும் மூக்கினின்று பிறக்கின்றன, வல்லின எழுத்துக்கள் ஆறும் மார்பினின்று பிறக்கின்றன. ஓகேவா? ஸோ இதுதான் நமக்கு கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு உயிர் எழு உயிர் நெடில் எழுத்துக்கள் எங்கேருந்து பிறக்கும்? கழுத்தினின்று. மார்பை இடமாக கொண்டு பிறக்கும் எழுத்து வல்லின எழுத்து. இரு உதடுகளையும் குவிப்பதால் உண்டாகும் எழுத்து எதுனா ஓ ஓ. ஸோ சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். மேல் கீழ் உதடுகள் பொருந்துவதால் பா மா தோன்றும். சார்பெழுத்துக்களின் இடப்பிறப்பு டேஷ் எழுத்துக்களின் இடப்பிறப்பே ஆகும் அப்படின்னா முதல் எழுத்துக்களின் இடப்பிறப்பு தான் சார்பெழுத்துக்களின் இடப்பிறப்பு. ஸோ இதுவுமே இங்கே கொடுத்துருப்பாங்க. சார்பெழுத்துக்கள் யாவும் அவற்றின் முதல் எழுத்துக்கள் தோன்றுவதற்குரிய இடத்தையும் அவை பிறத்ததற்குரிய முயற்சியையும் தமக்கு உரியவனவாக கொண்டு ஒலிக்கின்றன. ஓகே, ஸோ இதுதான் இதுக்கான ஆன்சர்ஸ். அடுத்தது சொல். ஸோ சொல் அப்படின்னு எடுத்துட்டோன்னா இதில் பகுபதம், பகாபதம், பகுபத உறுப்புகள், ஸோ இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இது ரிலேட்டடான கொஷின்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நம்ம நியூ புக் ஓல்டு புக் எடுத்துக்கிட்டிங்கனாலே அதில் வந்து தேவையான அளவுக்கு எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஓகே, ஸோ அதோட ஆன்சர்ஸ் அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். புக் பேக்கில் கொடுத்துருக்கிற கொஷின்ஸோடது. டேஷ் பெயர் பகுபதம் ஆகும். ஸோ இதில் பெயர் பகுபதம் எதுனா தமிழன் அப்படிங்கிறது தான். ஸோ உரி சொற்கள் என்ன அப்படின்னா பகாபதங்கள். ஸோ அதை வந்து பிரிக்க முடியாது, பிரிக்கக்கூடியது தான் பகுபதங்கள்னு சொல்லுவோம். பிரிக்க முடியாதது பகாபதங்கள். கண்ணன் அப்படிங்கிறது சினை பெயர் பகுபதம். ஸோ இது வந்து கண் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதே மாதிரி தலையன் அப்படின்னா அதுவும் சினை பெயர் பகுபதம் தான். பகுபதத்தில் அவசியம் அமைந்திருக்க வேண்டிய உறுப்புகள் எது அப்படின்னா பகுதி, விகுதி. ஓகே, இது ரெண்டும் கண்டிப்பாக அமைஞ்சிருக்கணும். வினை பகுபதத்தின் பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏவல் வினையாக இருக்கும். எப்போவுமே ஒரு கட்டளை பொருள் அந்த மாதிரி நம்ம ஏவல் சொல்கிற மாதிரி தான் இருக்கும். எப்படி வேர்ச்சொல் இருக்குதோ அந்த மாதிரி சேம் கண்டிஷன். மேய்ந்தன இச்சொல்லில் உள்ள விகுதி எந்த திணையை உணர்த்துகிறது அப்படின்னா அக்ரிணை. ஸோ மேய்ந்தன அப்படின்னா ஆடுகள் மேய்ந்தன, இல்லை பசுக்கள் மேய்ந்தன அந்த மாதிரி தானே வரும், அதுதான். எழுதினான் இச்சொல்லில் அமைந்துள்ள இடைநிலை இன் அப்படிங்கிறது. கொண்ட இச்சொல்லின் பகுதி எது அப்படின்னா கொள். ஓகே, செய்யற்க இச்சொல்லில் உள்ள எதிர்மறை இட இடைநிலை அல், செய் கூட்டல் அல் கூட்டல் கா அந்த மாதிரி வரும். ஸோ அல் அப்படிங்கிறது தான் எதிர்மறை இடைநிலை. ஒரு பதத்தின் பகுதியோடு பிற உறுப்புகளை இணைப்பது எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ சந்தி தான் வந்து ஒரு பதத்தின் பகுதியோடு பிற உறுப்புகளை இணைக்கும் இணைப்பது. ஓகே, ஸோ ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் இதெல்லாமே. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். பெயர்ச்சொல் பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ பெயர்ச்சொல் தெரியும் இல்லையா? பண்பு பெயர் விகுதிகள் my, I, C. So இந்த மாட்சி அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பண்பு பெயர். அப்புறம் மாண்பு, நன்கு, நன்று, நலம், நன்னர். ஓகேவா? அடுத்தது தொழிற்பெயர்கள். ஸோ தொழிற்பெயர்களை பொறுத்த வரைக்கும் என்னென்ன விகுதிகள் பெற்று வரும்னா தல், அல், அம், ஐ, கை, வை, கு, இதில் எது வந்தாலுமே தொழிற்பெயர் தான். அதே மாதிரி இங்கேயுமே பாருங்கள், ஊ, துறவு, மறதி, உணர்ச்சி, தோல்வி, கடவுள், உள், சாக்காடு, கோட்பாடு, தோற்றரவு, வாரானை, பொறுமை, தழால், வெகுளி. ஸோ இதுவுமே வந்து தொழிற்பெயர் தான். அடுத்தது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்கள். நெக்ஸ்ட்டு வந்து வினையாளனையம் பெயர். ஸோ வினையாளனையம் பெயரில் இது பாருங்கள், பொறுத்தார். ஸோ இந்த சொல் செயல் முற்று பெற்றதை தெரிவித்ததால் வினை முற்றாயிற்று அப்படிங்கிறது. இவ்வாறு ஒரு வினைமுற்று வினையை உணர்த்தாத வினைக்குரிய கருத்தாவை உணர்த்தி எழுவாயாக நின்று வேற்றுமை உருபுகளை ஏற்றும் ஏற்காமலும் வருமாயின் அதுதான் வினையாளனையும் பெயர். ஸோ வினையாளனையும் பெயர் வந்து மூன்று காலங்களையும் உணர்த்தும். ஓகேவா? ஸோ இது பாருங்கள், ஒரு தாரை ஒன்றாக வையார், வைப்பார், வைக்கின்றார் அந்த மாதிரி வரும். படிக்கின்றேனை பாராட்டினர், பாராட்டுவர் அந்த மாதிரி வரும். பரிசளிப்பர். ஸோ வினையாளனையும் பெயர் மூவிடத்தும் வரும். அதே மாதிரி தன்மை, முன்னிலை, படர்க்கை. ஓகேவா? மூன்று இடங்கள்லேயும் வரும். ஸோ தொழில் பெயருக்கும் வினையாளனையும் பெயருக்கும் அழகாக எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தொழிற்பெயர் வந்து படர்க்கை இடத்திற்கு மட்டும்தான் வரும். இது நமக்கு நியூ புக்லேயும் அந்த டிஃப்ரென்ஸ் கொடுத்துருப்பாங்க. வினையாளனையும் பெயர் மூவிடத்திற்கும் வரும். தொழிலை குறிக்கும் அதாவது தொழிற்பெயர். தொழில் செய்த கருத்தாவை குறித்தால் அது வினையாளனையும் பெயர். பெரும்பாலும் காலம் காட்டாது இந்த தொழிற்பெயர். ஆனால் வினையாளனையும் பெயர் என்ன பண்ணும்? முக்காலங்களையும் காட்டும். ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் இப்போ தான் பார்த்தோம். ஓகே, இப்போ உவர்ப்பு. ஸோ உவர்ப்பு என்பது எதை குறித்த பண்பு பெயர் அப்படின்னா சுவையை குறித்த பண்பு பெயர். ஊறு செய்யற்க இச்சொல் என்னன்னா முதநிலை திரிந்த தொழிற்பெயர். ஸோ உரு, ஊறு அப்படின்னு வருது இல்லையா, அதனால் வினையாளனையும் பெயர் டேஷ் உணர்த்தும் அப்படின்னா கருத்தாவை உணர்த்தும். வினைச்சொல் வேற்றுமை உருபை ஏற்குமா ஏற்காதான்னு கேட்டிருக்காங்க. ஸோ வினைச்சொல் வேற்றுமை உருபை ஏற்கும். ஓகேவா? வினையால் பெயர் வினைமுற்றை கொண்டு முடியும். ஸோ அந்த இது வந்து முடிஞ்சிருது இல்லையா, அதனால் வினைமுற்றை கொண்டு முடியும். அடுத்தது ஆகுபெயர். அவன் தலை மிக சிறியது, தலைக்கு ஒரு பழம் கொடு. ஸோ ஆகுபெயர் நமக்கு தெரியும். பொருளாகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர். இந்த இதெல்லாம் பற்றி தான் இதில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எண்ணல் அளவை நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி. ஸோ இந்த மாதிரி நான்கு இரண்டு இதெல்லாம் வந்துச்சுன்னா அது வந்து எண்ணல் அளவை பெயர். பத்து கிலோ குடு. ஸோ இது வந்து எடுத்தல் அளவை, அந்த இவ்வளோ கிலோ எடு அப்படிங்கிறது. அடுத்தது முகத்தல் அளவைனா இரண்டு படி இரண்டு லிட்டர் ஊற்று. உடுப்பது நான்கு முழம் நீட்டல் அளவை. தம்பி என் சொல்லை கேட்பான். அப்போ அது வந்து சொல்லாகு பெயர். சொல் எனும் பெயர் கேட்பான் எனும் குறிப்பால் எழுத்துக்கள் ஆகிய சொல்லை குறிக்காத அறிவுரைக்கு ஆகி வந்ததால் சொல்லாகு பெயர். இதே தானியாகு பெயர்னா பாலை வண்டியில் ஏற்று. பால் எனும் நீர்மைய பொருள் ஏற்றும் எனும் குறிப்பால் பால் வைக்கப்பட்டிருக்கும் தானமாகிய இடத்திற்கு ஆகி வந்ததால் இது வந்து தானியாகு பெயர். ஓகேவா? தானம்னா குடம், தானினா பால். ஸோ தானம் இடம், தானி இடத்தில் உள்ள பொருள். ஒரு இடப்பெயர் அவ்விடத்தில் உள்ள பொருளுக்கு ஆகி வருவது இடவாகு பெயர். பாலை வண்டியில் ஏற்றுங்கிறது பாலை வச்சிருக்கிற அந்த பாத்திரத்தை வண்டியில் ஏற்று அப்படிங்கிறத குறிக்கும். கருவியாகு பெயர். குழல் கேட்டு மகிழ்ந்தேன். குழல் அப்படிங்கிறது புல்லாங்குழல். ஸோ இச்சொல் அக்கருவியை குறிப்பிடாது அக்கருவியின் காரியமாகிய, அதாவது அதோட செயலாகிய இனிய இசைக்கு ஆகி வருவதால் அது கருவியாகு பெயர். இதே காரிய ஆகு பெயர் அப்படின்னா சக்தி அலங்காரம் கற்றாள். அலங்காரம் அப்படிங்கிறது ஒரு செயல், ஒரு காரியத்தோட பெயர். அதற்கு காரணமாக நூலுக்கு பெயராகி வந்துள்ளது. இவ்வாறு காரியத்தின் பெயர் காரணத்திற்கு ஆகி வருவது காரியவாகு பெயர். ஓகேவா? ஸோ கருவியாக பெயர்னா என்ன? ஒரு அந்த கருவியை குறிக்காது, அந்த கருவி செய்கிற வேலையை குறிக்கும். ஓகேவா? அதான் கருவியாக பெயர். காரியவாகு பெயர் அப்படின்னா அந்த காரியத்தின் பெயர் காரணத்துக்காகி வருவது. அதாவது அலங்காரம் அப்படின்னு ஒரு காரியத்தின் பெயர் வந்து அந்த நூலுக்கு ஆகி வருவது. ஓகேவா? ஸோ கம்ப்ளீட்டாக அந்த நூலை குறித்தா அது வந்து காரியவாகு பெயர். கருத்தாவாகு பெயர். கோ அழகனுக்கு திருவள்ளுவர் மனப்பாடம். ஸோ திருவள்ளுவர் அப்படின்னா திருவள்ளுவர் கிடையாது, அவர் எழுதின திருக்குறள். ஸோ அது வந்து திருக்குறளுக்கு ஆகி வந்ததால் அது வந்து கருத்தாவாகு பெயர் அப்படிங்கிறது வரும். அப்போ கருவியாகு பெயர்னா என்ன, கருத்தாவாகு பெயர்னா என்ன, இன்னொன்று காரியவாகு பெயர்னா என்னன்னு மூணுக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது உவமையாகு பெயர். பாவை ஆடினாள். ஸோ பாவை அப்படிங்கிறது ஒரு அழகிய பெண்ணை, பதுமையை குறிக்கும். ஆடினாள் அப்படிங்கிற குறிப்பால் பாவை போன்ற பெண்ணுக்கு ஆகி வந்துள்ளது. அதனால் இதை வந்து உவமையாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் கொஷின் பாருங்கள். உண்பது நாழி உடுப்பது இரண்டு. ஸோ அப்படி தானே வரும். அப்போ உண்பது நாழி அப்படிங்கிறது வந்து என்னென்னா எடுத்தல் அளவை ஆகுபெயர். ஓகேவா? ஸோ ஒன்பது நாழி. ஓகே, நெக்ஸ்ட்டு பாட்டுக்கு உரை எழுதுக. இது வந்து எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இது சொல்லாகு பெயர். ஓரிடத்தில் உள்ள பொருள் அவ்விடத்திற்கு ஆகி வருவது தானியாகு பெயர். தானம் தானிக்கு ஆகி வருவது. ஓகே, அப்போ இது தானியாகி பெயர். ஒரு இடத்தில் உள்ள பொருள் அவ்விடத்துக்கு ஆகி வந்தால் தானியாகு பெயர். தானம் தானிக்கு ஆகி வருவது இடவாகு பெயர். ஓகேவா? ஸோ ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்த்துக்கணும். அடுத்தது வேற்றுமை உருபேர்க்கும் பொழுது திரியும் பெயர்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. யான் கூட்டல் ஐ என்னை, யான் கூட்டல் ஆ என்னால், யான் கூட்டல் கூ எனக்கு. ஸோ இதுவுமே வந்து நமக்கு நியூ புக்ஸில் இருக்கும், அதே தான். அண்ட் இதுக்கு புக் பேக் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகேவா? யான் எனும் சொல் நான்கா நான்காம் வேற்றுமை உருபை ஏற்கும்போது எப்படி திரியும்னு சொல்லி கேட்குறாங்க. யான் கூட்டல் கூ அப்படின்னு வரும் இல்லையா? அப்போ இது எப்படி வரும்? ஸோ ஆக்சுவலாக இது வந்து எனக்கு அப்படின்னு வரணும், ஆனால் இங்கே ஆப்ஷனில் என் தான் இருக்குது. ஓகேவா? ஸோ யான் கூட்டல் கூ எனக்குன்னு வரும். நீ எனும் முன்னிலை பெயர் உருபேற்கும் போது நீ அப்படின்னா உன் அப்படின்னு வரும். தாங்கள் உருபேற்கும் போது தாங்கள் அப்படிங்கிறது எப்படி வரும்? அவர். ஸோ இது வந்து தங்கள் என திரியும். ஓகேவா? தாங்கள் அப்படிங்கிறது உருபேற்கும் போது தங்கள் என திரியும். இங்கே இருக்கும் பாருங்க, தாங்கள் எனும் படர்க்கை பெயர் தங்கள் என திரியும். ஓகேவா? அதே போல் தாம் எனும் படர்க்கை பெயர் தம் என திரிந்து வேற்றுமை உருபை ஏற்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் ரொம்ப முக்கியம், நல்லா பார்த்துக்கணும். அடுத்தது வினைச்சொல். ஸோ உடன்பாடு, எதிர்மறை, ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று. ஓகே, ஸோ வியங்கோள் வினைமுற்றில் வாழ்த்துதல், வைதல், வேண்டுதல், விதித்தல், வாழ்க, அழிக, அருள்க, செய்க. ஸோ இப்படி வரும். இதுதான் வந்து வியங்கோள் வினைமுற்று. கா, இய, இயர், இ, ஆ, அல் இதுவுமே எல்லாமே நமக்கு நியூ புக்கில் தான் இருக்கக்கூடியது. ஸோ ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோள் வினைமுற்றுக்கும் உள்ள வேறுபாடு. கட்டளை பொருளில் வந்தால் ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல் அப்படின்னு நான்கு பொருளில் வரும். முன்னிலையில் மட்டும் வந்தால் ஏவல் வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்று இருதிணை, ஐம்பால், மூவிடம் எல்லாத்துலேயுமே வரும். ஒருமை பன்மை பாகுபாடு இந்த ஏவல் வினைமுற்றுக்கு உண்டு, ஆனால் வியங்கோள் வினைமுற்றுக்கு அது கிடையாது. ஏன்னா வாழ்க அந்த மாதிரி பொதுவாக தான் குறிப்பிடும். ஸோ வந்திலன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எதிர்மறை வினைமுற்று. ஓகேவா? வந்திலன், வந்தான் அப்படின்னா உடன்பாட்டு வினைமுற்று. ஏவல் வினைமுற்று டேஷ் இடத்தில் மட்டும் வரும் அப்படின்னா முன்னிலை இடத்தில் மட்டும்தான் வரும். ஏவல் வினைமுற்று டேஷ் காலத்தில் மட்டும் வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ தான் பார்த்தோம் இல்லையா? ஏவல் வினைமுற்று எதில் மட்டும்தான் வரும் அப்படின்னா எதிர்காலம் காட்டும். ஓகேவா? ஏவல் வினைமுற்று என்ன பண்ணும் அப்படின்னா எதிர்காலம் காட்டும். ஓகே, எதிர்காலம் காட்டும். வியங்கோள் வினைமுற்றில் ஒருமை பன்மை பாகுபாடு இல்லை. வியங்கோள் வினைமுற்று டேஷ் எனப்படும் அப்படின்னா உடன்பாட்டு வினை. ஓகே, ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா வியங்கோள் வினைமுற்று வந்து மரியாதை ஏவல். ஓகேவா? ஸோ ஏவல் வினைமுற்றே தான், ஆனால் வய மரியாதை ஏவலாக இருந்துச்சுன்னா அது வியங்கோள் வினைமுற்று. ஓகேவா? நான் இது வேணால் காமிக்கிறேன் இங்கே இருக்கிறத.
ஸோ வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல் பொருளில் வந்துள்ளன. இவை நான்கும் மரியாதை ஏவல்களே. ஓகேவா? ஸோ இங்கேயே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஃபைன். அடுத்தது பொருள்கோள். ஸோ பொருள்கோள் எட்டு வகைப்படும். இது நமக்கு தெரியும். ஆற்று நீர், மொழிமாற்று, நிறநிறை, விற்பூஸ் விற்பூட்டு, தாப்பிசை, அடிமறி மாற்று பொருள்கோள், அலைமறி பாப்பு பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருட்கோள். ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே புது புக்கில் இருக்கிற சேம் எக்ஸாம்பிள் தான் இருக்குது. ஒரு காமிச்சிடுறேன் உங்களுக்கு வேணா ஒரு கா ஆற்று நீர் பொருட்கோள். ஸோ ஆற்று நீர் பொருட்கோள்னால் ஆறில் தண்ணி பாயிற மாதிரி அது இருக்கிற அந்த வேர்டிங்ஸ் எல்லாம் எதுவுமே மாற்றாமல் அப்படியே அடுத்தடுத்து நம்ம வச்சு மீனிங் க பார்த்துட்டோம் அப்படின்னா அதுதான் ஆற்று நீர் பொருட்கோள். இதுவே மொழி மாற்று பொருட்கோள் அப்படிங்கிறது சுரையாழ அம்மி மிதப்ப. அப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா சுரை வந்து ஆளும் அம்மி மிதக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம இதை திருப்பி பார்க்கணும். சுரை மிதக்கும் அம்மி வந்து ஆளும் அப்படிங்கிறது தான் உண்மையான இது. அப்போ அப்படி நம்ம மாற்றி பொருள் கொள்றனால மொழி மாற்று பொருட்கோள் அப்படின்னு வரும். நிரல் நிறை பொருட்கோள் அப்படின்னா அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. ஸோ அன்பும் அறனும் அப்படிங்கிறது பண்பும் பயனும் அப்படிங்கிறதோட மேட்ச் ஆகும் ஆக்கி பார்க்கணும். அது வந்து நிரல் நிறை பொருட்கோள், அந்த வரிசை முறைக்கு ஏற்ற மாதிரி வர்றது. அதையே முறை நிரல் நிறை பொருட்கோள்னு கொடுத்துருக்காங்க. பிடி பிணை மண்ணை நடைநோக்கு சாயல் வடிவினலே வஞ்சி மகள். ஸோ பிடி நடை பிணை நோக்கு மஞ்சை சாயல் இப்படி வரிசை முறையில் அமைஞ்சிருக்கு. இப்படி முறையாக பொருள் கொள்ளும் வகையில் சொற்கள் அமைந்துள்ளன. ஓகேவா? பிடி பிணை. ஸோ பிடி அப்படிங்கிறது மஞ்சை அப்படிங்கிறதும் பிணை அப்படிங்கிறது பிணை நோக்கு அப்படிங்கிறதும் பொருள் கொள்ளணும். ஓகேவா? இதான் முறை நிரல் நிறை பொருள்கோள். இதுவே எதிர் நிரல் நிறை அப்படின்னா களிரும் கந்தும் போல அழிக்கடல் கூம்பும் கலனும் தோன்றும். ஸோ களிறு போல கலனும், களிறு போல கலனும், கந்து போல கூம்பும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு. ஆப்போசிட்ல இருக்கிறது எதிர் நிரல் நிறை பொருள்கோள். ஓகேவா? நம்ம விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் அப்படிங்கிறத அதுக்கு சொல்லலாம். அடுத்தது பூட்டுவிற் பொருட்கோள் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்ம பூட்டு வந்து திறந்திடுமின் எனும் முதற் சொல்லோடு கதவு எனும் ஈற்று சொல். ஸோ ஃபஸ்ட் let first இருக்கிற வேர்டோட லாஸ்ட் லெட்டர் சேர்த்தா தான் பொருள் தரும். அதுதான் வந்து அந்த விற்பூட்டு பொருட்கோள் அப்படிங்கிறது ஒரு வில்லு மாதிரி இது பண்ணி தரக்கூடியது. தாப்பிசை பொருட்கோள் அப்படின்னா இதில் உண்ணாமை உள்ள துயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யா தளறு. ஸோ இடையிலுள்ள ஊன் எனும் சொல் முன்னால் உள்ள தொடருடன் சேர்ந்து ஊன் உண்ணாமை உள்ளது உயர்நிலை, ஊன் உண்ணாமது உள்ளது உயர்நிலை அப்படின்னு சொல்லி இப்படி மாற்றி பொருள் தருது. அதுதான் தாப்பிசை பொருட்கோள். அதாவது தாப்பிசை அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு செய்யுளின் நடுவில் நின்ற ஒரு சொல் ஊஞ்சல் கயிறு போல முன்னும் பின்னும் சென்று பொருள் கொள்ளும் முறையில் அமைந்தால் அதுதான் தாப்பிசை. தாம்பு இசை, ஊஞ்சல் கயிறு.
ஓகேவா? ஸோ இந்த ஊன் உண்ண அப்படிங்கிறது இப்படியும் பொருள் வரும், இப்படி பின்னாடியும் கொள்ளலாம், இப்படி முன்னாடியும் கொள்ளலாம், அதை தான் சொல்கிறாங்க. கொண்டு கூட்டு பொருட்கோள். ஸோ இது வந்து தொடர்ச்சி இல்லாமல் ஒவ்வொரு பொருளும் வேறு வேறு இடத்துல இருக்கும். வே அதை வந்து பொருளுக்கு ஏற்றவாறு நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து மீனிங் கொள்ளணும். அதுதான் வந்து கொண்டு கூட்டு பொருட்கோள் அப்படிங்கிறது. அடுத்தது அலைமறி பாப்பு பொருட்கோள் அப்படின்னா பாம்பு என்ன பண்ணும் அப்படின்னா புத்துக்குள்ளே நுழையும் போது தானே மடங்கி தலைமேல் வால் கீழாக நிலை மாறும் இல்லையா? ஸோ அதுபோல் இறுதி சொற்களை கீழ்மேலாய் முதலிலும் இறுதியிலும் இட இணைத்து நம்ம பொருள் கொள்வது தான் அலைமறி பாப்பு பொருட்கோள். ஓகேவா? அடுத்தது அடிமறி மாற்று பொருட்கோள் அப்படின்னா இதில் வந்து எந்த அடியை எங்கு மாற்றி பொருள் கொள்ளினும் பொருள் உணர்வு குன்றாது, ஓசையும் நமையும் நயையும் அந்த நயமும் சிதையாது. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறது. எப் எந்த வேர்டை எங்கே போட்டு எப்படி வேணாலும் பொருள் கொள்ளலாம், அதோட மீனிங் அப்படிங்கிறது மாறாது. அப்படி இருந்துச்சுன்னா அதுதான் அடிமறி பாப்பு பொருட்கோள், அடிமறி மாற்று பொருட்கோள். ஓகேவா? ஸோ இப்போ இதுக்கான இது பார்க்கலாம். ஊஞ்சல் கயிறு போல ஒரு சொல் முன்னும் பின்னுமாக சென்று பொருள் கொள்ளத்தக்க வகையில் அமைந்தால் அதை தாப்பிசை பொருட்கோள்னு சொல்லுவோம். தாம்பு இசை இல்லையா, ஊஞ்சல் கயிறு. க சுரையா கரையாட கெண்டை கயத்தாட மஞ்சை இத்தொடரில் அமைந்துள்ள பொருட்கோள் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா மொழி மாற்று பொருட்கோள் இல்லையா? ஸோ ஒன்ஸ் செக் பண்ணிக்கலாம். கரையாட கெண்டை கயத்தாட மஞ்சை இல்லையா, கரையாட கெண்டை கயத்தாட மஞ்சை. ஸோ அந்த மஞ்சை அப்படிங்கிறது எங்கே வந்துச்சு அப்படின்னா ஸோ இது வந்து ஆற்று நீர் பொருட்கள் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எந்த அடியை எங்கு மாற்றி பொருள் கொள்ளினும் பொருள் உணர்வு குறையாதது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, அடிமறி மாற்று பொருட்கோள். ஓகே, நெக்ஸ்ட்டு உவம உருபுகள். மயில் போல் ஆடினாள். ஸோ இது மதி போன்ற முகம். அந்த போல ஒப்ப புரள புரைய உரள மான கடுப்ப இயைய எய்ப்ப நேர நிகர அன்ன இன்ன. ஸோ இதெல்லாம் தான் உவம உருபுகள். ஒரு பொருளுக்கு ஒப்பாக காட்டப்படும் பொருள் அதைவிட சிறந்ததாக இருக்க வேண்டும். சிறப்பிக்கப்படும் பொருள் என்ன அப்படின்னா அதுதான். ஸோ சிறப்பிக்கப்படும் பொருள் தான் வந்து உவமேயம். ஓகேவா? உவம உருபு வெளிப்பட வருவது விரி உவமை. ஓகே ஓகே இதுவே மறைந்து வந்திருந்துச்சு அப்படின்னா அது தொகை உவமை, வெளிப்பட வந்தால் விரி உவமை. ஓகே, முடிவு உரல் தடக்கை இத்தொடரில் அமைந்துள்ள உவம உருபு எது அப்படின்னா ஸோ உரல் அப்படிங்கிறது தான். எக்ஸாம்பிள்லே கொடுத்துருப்பாங்க. முழவு உரல் தடக்கையில் ஓம உருபு உரல். ஓகே, ஸோ ஓம உருபு முடிஞ்சு. அடுத்தது புணர்ச்சி. ஸோ புணர்ச்சி ஐயால் கு இன்னது கண் அல்வழி புணர்ச்சி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. வேற்றுமை உருபு மறைந்தோ வெளிப்பட்டோ வருதலன்றி அத்தல்லாத வழியில் நிலைமொழியும் வருமொழியும் புணர்வது அல்வழி புணர்ச்சி. அல்வழி அப்படிங்கிறது வேற்றுமை அல்லாத வழி. ஓகே, ஸோ இது வந்து தொகை நிலை தொடர், தொகா நிலை தொடர் அப்படின்னு ரெண்டு வகையாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உயிரீற்று புணர்ச்சி, இயல்பீறு புணர்ச்சி, இயல்பீறு விதியீறு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றா கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நமக்கு லெவன்த்து புக்கில் கூட இருக்கும், நியூ புக்லேயே இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஓகே ஃபைன். அடுத்தது மெய்யீற்று புணர்ச்சி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே ஆல்ரெடி நம்ம வந்து நியூ புக்ஸில் படித்தது, அதனால தான் நான் ஜஸ்ட் ஆன்சர் மட்டும் சொல்கிறேன். ஓகே, வேற்றுமை உருபு மறைந்து நிற்க புணர்வது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் வேற்றுமை தொகை. ஓகேவா? வேற்றுமை உருபு மறைந்து நிற்க புணர்ந்தால் அதுதான் வேற்றுமை தொகை. ஸோ சாரி, இது வந்து என்னென்னா வேற்றுமை புணர்ச்சி. ஓகே, வேற்றுமை உருபு மறைந்து நிற்க புணர்வது வேற்றுமை புணர்ச்சி. மலை வீடு இத்தொடரில் உருபு மறைந்து நின்று பொருளுணர்த்துகிறது. மலை, மலையின் கண் வீடு. ஓகேவா? ஸோ ஏழாம் வேற்றுமை தொகை தான் வரும். பண்பு தொகை அப்படிங்கிறது டேஷ் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகே, ஸோ அடுத்து பாருங்கள், பண்பு தொகை அப்படிங்கிறது தொகா நிலை தொடர். ஓகேவா? குலம் கூட்டல் சிறப்பு, குலச்சிறப்பு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விதியீறு. இயல்பீறு அப்படின்னா இயல்பாக நிற்கக்கூடிய ஒரு வேர்டில் ஜஸ்ட்டு ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு வேர்ட் அந்த மெய்யெழுத்து அப்படிங்கிறது சேரும், அதான் இயல்பீறு. விதியீறு அப்படிங்கிறது இந்த மாதிரி இம் அப்படிங்கிறதெல்லாம் கெட்டு அதுக்கு பதிலாக இன்னொன்று வரக்கூடியது, அதுதான் விதியீறு. அடுத்தது இந்த கொஷினுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். நிலைமொழி ஈற்றிலும் வருமொழி முதலிலும் டேஷ் எழுத்து இருப்பின் இடையில் உடம்படு மெய் தோன்றி புணரும். ஓகேவா? ஸோ உங்களுக்கான ஒரு சின்ன ஹோம்ஒர்க். ஓகே, அடுத்தது கல் கூட்டல் சிலை. இதில் நிலைமொழி ஈற்றில் அகரமெய் வருமொழி முதலில் வல்லினம் வர கற்சிலையாக வரும் இல்லையா, ரகரமாக திரியும். அப்போது கல் சிலை, கல் சிலை அப்படிங்கிறது கற்சிலை அப்படின்னு சொல்லி திரியும் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். அடுத்தது யாப்பு. ஸோ எழுத்து, அசை, சீ, தழை, அடி, தொடை இப்படி வர்றது தான் யாப்பு. ஸோ அசை அப்படிங்கிறது நேரசை, நிறையசை அப்படின்னு சொல்லி ரெண்டு வகைப்படும். ஓகேவா? ஓகே, யாப்பில் ஒற்று என குறிக்கப்படும் எழுத்து எது அப்படின்னா மெய்யெழுத்தை தான் ஒற்றுன்னு சொல்லுவோம். எழுத்துக்களால் அசைக்கப்படுவது அதை தான் அசை. தனிக்குறில் சொல்லின் டேஷ் வந்து நேரசை ஆகாது அப்படின்னா தனிக்குறில் சொல்லின் முதலில் வந்து நேரசை ஆகாது. தமிழ்நாடு இச்சொல்லில் எத்தனை அசைகள் இருக்குன்னா ஸோ இதை எப்படி பிரிக்கலாம்? தா மட்டும் தனியாக பிரிக்கலாம், மீ இல் தனியாக பிரிக்கலாம், நா தனியாக, டூ தனியாக பிரிக்கலாம். ஸோ நான்கு அசைகள் இருக்குது. ஸோ மேலே இருக்கிற கண்டிஷன் படி நான் பிரிச்சிருக்கேன். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது சஜஷன் இருந்தால் சொல்லலாம். ஒற்றெழுத்து அழகு பெறாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, அது வந்து கரெக்டு தான். ஏன்னா ஒற்றெழுத்து வந்து ஒன்று நெடில் கூட சேர்ந்து வரும், இல்லைனா குறில் கூட சேர்ந்து வரும். உயிர்ப்பு இச்சொல் எப்படி பிரி பிரிந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இது உயிர் கூ உயிர் இப்பு இப்படி தான் பிரியும். ஓகே, ஸோ உயிர் இப்பு.
ஓகே, இப்படி தான் பிரியும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் கூட்டல் நா கூட்டல் டூ அப்படின்னு பிரியலாம். ஓகே ஃபைன். அப்போ இதுக்கு மூணு தான் வரும். ஓகேவா? ஸோ மூன்று பார்த்துக்கலாம். ஸோ சஜஷன் தான் போடுங்க, நான் பின் பண்ணி விட்றேன் ஆன்சரை. ஓகே, சீர். ஸோ ஈ ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் அப்படின்னு நான்கு வகைகள் இருக்குது. இது நமக்கு தெரியும், நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா. ஸோ அதுதான் கொடுத்துருக்காங்க இங்கே. ஓகேவா? ஓகே, ஸோ this one ஈரசை சீர் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, ஸோ நான் இதோடது மட்டும் ஆன்சர் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். ஓகேவா? ஸோ கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன். இது இருக்கட்டு. நெக்ஸ்ட்டு வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். தழை இல்லையா? ஓகே, ஸோ இதுவும் அதுக்கப்புறம் பார்க்கலாம். தடை, அடி. ஓகே, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வீடியோவில் கன்டினியூ பண்ணிக்கலாம் இதோட ஆன்சர்ஸ் எல்லாம். ஓகேவா? ஸோ எல்லாமே கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் ஆன்சர்ஸ், அதனால் நெக்ஸ்ட் பார்க்கலாம். அவ்வளோதான் மக்களே, மேக்ஸிமம் வந்து முடிச்சிட்டேன். ஓகே, ஸோ நைன்த்தில் மேக்ஸிமம் முடிச்சு கொடுத்துருக்கேன். அண்ட் மீதி உள்ளதை நெக்ஸ்ட் வீடியோஸில் கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகேவா? Okay fine. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயுமே அந்த மொழி வளம் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம ப்ராக்டிஸ் பண் பண்ணுற மாதிரியான கொஷின்ஸ் வந்து நிறைய இருக்குது. அதை வந்து ஒரு தனி வீடியோவில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஒரு வீடியோலையே முடிச்சு கொடுத்துட்றேன். ஓகே, ஸோ நாளைக்கு இந்த அடி இது எல்லாம் போடுவேன். அப்படி இல்லைன்னா அந்த மொழி வள பயிற்சி அதுதான் போடுவேன். ஓகேவா? ஃபைன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தமிழ் இப்படி தான் நீங்கள் வந்து இப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். இலக்கணம் கொஷின்ஸ் எல்லாம் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எடுத்து நிறைய ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஓகே, அப்போ தான் வந்து நிறைய வந்து ரிப்பீட் ஆகிற கொஷின்ஸ் கண்டிப்பாக நிறைய இருக்கும் இந்த டைம். ஓகே, ஸோ அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்புறம் ஊர் பெயர்கள் மறு, ஓரெழுத்து ஒரு மொழி, இதெல்லாம் எங்கே கிடைச்சாலும் எடுத்து படிங்க. ஓகேவா? ஸோ ப்ரீவியஸ் இயர் ரெஃபர் பண்ணி படிங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.